உளுந்தங்களி அம்மாச்சி.
உளுந்தங்களி உனக்கு இப்போ இடுப்பு வலிக்குதுன்றையில், இடுப்பு வலிக்குது முதுகு வலிக்குதுன்ற, அதுக்கெல்லாம் இது நல்லது.
சூப்பராக இருக்கு.
ம் இது கெடாது, ஒரு வாரத்துக்கு கூட வச்சு சாப்பிட்லாம்.
எங்க பாண்டியம்மா எங்க?
வணக்கம் மக்களை.
இல்லைங்க சார், வணக்கம்.
ஆமாம், குட் மார்னிங்.
Good morning.
எல்லாருக்கும் பெரிய நன்றி. ஆஹ் தம்பி பிறந்த வீடியோ நல்லா ட்ரெண்டிங், நல்லா வைரல். நிறைய பேரோட வாழ்த்துக்கள், நிறைய விஷயங்கள். சரி, இப்போ நீங்கள் காலைல வேகமாக எழுப்புனீங்க.
எதுக்கு எழுப்புனேன்னா, தா பாப்பா குட்டி பையன் பிறந்திருக்கான். குட்டி பையன் பிறந்ததுக்கு வந்து எப்பயுமே ஒவ்வொன்றும் செய்வோம்.
ஆமாம்.
குழந்த பிறந்த உடனே என்ன பண்ணிடுவோம், நாட்டுக்கோழி அடிச்சிருவோம். நம்ம இதுலலாம் இங்கே ஒவ்வொன்றா கொடுத்துட்டேன்.
ம்
இந்த பத்து நாட்களில் ஒன்றொன்னா கொடுத்தாச்சு.
ம் ஆமாம்.
இதில் ஒன்று என்னென்னா, பெண்கள் வந்து வயதுக்கு வந்த உடனே செய்கிறது உளுந்தங்களி.
ம்
உளுந்தங்களி கொடுப்பாங்க. அது வந்து எதுக்குன்னா எலும்பு எல்லாமே நல்லா இருக்கிறதுக்கு.
ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ஆண் பெண் எல்லாருமே சாப்பிட்லாம்.
ரைட்டு,
இன்னைக்கு பாப்பாவுக்கு உளுந்தங்களி கிண்டி கொடுக்க போகிறோம்.
சூப்பர்.
ஏன்னா
இடையில வந்து ஒரு வெள்ளைப்பூடு, கருப்பட்டி, நல்லெண்ணெய் அதெல்லாம் வச்சு ஒன்று செஞ்சு கொடுத்தாங்க.
அதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டேன். வெள்ளைப்பூடு நல்லெண்ணெய் எல்லாம் போட்டு மிளகுத்தூள் போட்டு நல்லா கிண்டி லேகியம் மாதிரி செஞ்சு கொடுத்தாச்சு.
ஆமாம்.
பிரசவ லேகியம் பண்ணி கொடுத்தாச்சு. கடுகு சாதம் பண்ணி கொடுத்துட்டேன்.
ம்
அப்புறம் மட்டன், சிக்கன், மீன் எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று கொடுத்தாச்சு.
ஆமாம்.
இப்போ இது பூரா வேறு. இது வந்து அவளோடைய உடம்புக்கு, அவள் போன் நல்லா இருக்கணும்.
சூப்பர்.
ஏன்னா எவ்வளவோ நார்மல் டெலிவரிக்கு ரெடி பண்ணணும். சி செக்ஷன்னால் பாப்பாவுக்கு வந்து அந்த எலும்பு, முதுகு, இடுப்பெல்லாம் வலி இருக்காமல் இருக்கிறதுக்காக இப்போ ஒரு ஹெல்த்தியான ஒரு உளுந்தங்களி அம்மா கிண்ட போகிறேன்.
ம் ம் உளுந்தங்களி ஒரு நல்ல ஒரு மார்னிங் ஃபுட்டு.
Morning food. தம்பி, உளுந்தங்களிக்கு ரெடியாக முதல்ல உளுந்து.
ம் ம் ம்
இது வந்து முழு உளுந்து, கருப்பு உளுந்து.
ம்
இது அரை உளுந்து, அந்த பா பாதி உளுந்தும் எடுத்துக்கிறலாம், எதுனாலும் எடுத்துக்கிறலாம். உளுந்து வந்து எல்லாத்துக்குமே நல்லது, சரியா? இதில் பாதி வந்து அரிசி, பச்சரிசி.
ம்
இப்போ மெயின் கண்டென்ட்டே உளுந்து தான். உளுந்து நிறையா போடணும், அரிசி வந்து பாதி போட்டுக்கிறணும். இது வந்து கருப்பட்டி, இந்த கருப்பட்டி இது வந்து பனங்கருப்பட்டி, சரியா? மண்டவெல்லம் போடக்கூடாது. இந்த கருப்பட்டியை தூள் பண்ணி வச்சுருக்கேன் அம்மா. இது வந்து நல்லா செக்கு எண்ணெய், மரச்செக்கு எண்ணெய். இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள், சரியா? இப்போ எல்லாம் வறுக்கணும், சரியா?
ம்
உளுந்து வறுக்கணும், இதே அரிசி லைட்டாக வறுக்கணும், சரியா?
ம்
இப்போ பாப்பாட்ட முதல்ல போய் என்ன சொல்கிற, காலையில் எந்திரிச்சோன்னே ஏதாவது செஞ்சு கொடுத்துருப்பாங்க, சாப்பிட்ற வேணான்னு சொல்லிடு, சரியா?
ம் அப்படியா?
ஆமாம், இது வெறும் வயிற்றுல செய்ய சாப்பிடணும்.
சரி, அப்புறம் போய் சொல்லிட்டு வந்துடுறேன்.
சொல்லிட்டு வந்துரு, எதுவும் சாப்பிட வேணான்னு சொல்லிட்டு மட்டும் வந்துரு, சரியா?
ஆ ஆ ஓகே.
ஆ
அப்பா, உனக்கு அங்கே அம்மாச்சி வந்து உளுந்தங்களி செய்கிறார்கள்.
ஆமா. ஆஹா சூப்பரு.
அதனால நீ எதுவும் சாப்பிட வேணாமா?
Oh so no breakfast, only uluntha kali.
ஆமாம், உளுந்தங்களி. நீ என்ன இப்படி இருக்க?
இல்லை மாமா, தம்பியை மேலே வெயிலில் காமிக்கணும்னு சொன்னாங்களா, அதனால் காமிச்சிட்டு இப்போ தான் வந்து உட்காந்தேன்.
அப்படியா?
ஆமாம்.
சரி, வெயிலில் காமிக்கிற நீ ஏதாவது ப்ரிப்பரேஷனாக போக வேண்டியதானே?
ப்ரிப்பரேஷனாக என்ன, சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ண வேண்டியதான்.
ஆமாம், ஏதாவது சன்ஸ்க்ரீன் லோஷன் வாங்கி தரவா?
இல்லை இல்லை, நானே வந்து ஆர்டர் போட்டு வாங்கிட்டேன்.
வாங்கின ஃபேஸில் அப்ளை பண்ணலையா?
இப்போதான் அப்ளை பண்ண போகிறேன். சரி உங்ககிட்ட காமிக்கலாமே அப்படின்னா, மாமா எர்த்லேருந்து vitamin C daily glow sunscreen வாங்கியிருக்கேன். ஸோ இதில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, விட்டமின் சி இருக்கிறதுனால நம்மளோட ஸ்கின்னை வந்து டெய்லி க்ளோக்கு ரொம்ப அழகாக வச்சுக்கும். And S P F fifty and P A plus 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 இருக்குது. ஸோ எஸ்பிஎஃப் ஃபிஃப்டி இருக்கிறதுனால நம்ம ஸ்கின்னை வந்து இந்த ஒயிட்டிஷாக இல்லாமல் நார்மல் லெவல்லே மெயின்டைன் பண்ணும். அதை தாண்டி இதில் வந்து மஞ்சள் இருக்குது. மஞ்சள் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஆன்டி ஆக்சிடென்ட். ஸோ ஸ்கின்னை வந்து அவ்வளோ அழகாக பார்த்துக்கும். உங்களுடைய சன்ஸ்கிரீன் ரொம்ப ஹெவியாக க்ரீஸியாக இருக்கா உங்கள் ஸ்கின்ல, அதுவும் இல்லாமல் ஒயிட் காஸ்ட் இருக்கிறதுனால ரொம்ப தலைவலியாக இருக்கா, கவலையப்படாதீங்க. அண்ட் இந்த சன்ஸ்கிரீனோட டெக்ஸ்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப லைட் வெயிட் அண்ட் நான் ஸ்டிக்கியாக இருக்குது. அப்ளை பண்ணுறதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸ்கின் அவ்வளோ அழகாக அப்சார்ப் பண்ணிக்கும். Mamaearth vitamin C daily glow sunscreen வந்து மேட் சேஃப் சர்டிஃபைட். மாமா எர்த்தில் ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன தெரியுமா மாமா, அவங்க வந்து கஸ்டமர்கிட்ட ஹேண்டில் பண்ணுற விஷயமும் அண்ட் வந்து புது புது விஷயங்களை அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அடடா. ம், எப்படி வாங்குறது?
உங்களுக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை. ஸோ ஆஃப்லைன் ப்ரெசன்ஸும் வந்துருச்சு. நியர்பை ஸ்டோர்ஸில் போயிட்டும் வாங்கிக்கலாம். அது இல்லாமல் எல்லா online website like Amazon, Flipkart, Nykaa அப்படின்னு எல்லா ஆன்லைன் வெப்சைட்லையும் சன்ஸ்க்ரீன் லான்ச் பண்ணிட்டாங்க. அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு ஒரு சீக்கிரட்டான விஷயம் சொல்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னோட coupon code Indraja twenty twenty five அப்படின்ற கூப்பன் கோடை அஃபிஷியல் வெப்சைட்டில் போய் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா twenty percentage discount. So twenty percent டிஸ்கவுண்ட்டை மறக்காமல் யூஸ் பண்ணிக்கோங்க. கீழே கூப்பன் கோடு ஓடிக்கிட்டு இருக்கு. பாய்.
பாய். சரி, அவனை போய் களி ரெடி பண்ணுறேன்.
ஓகே ஓகே, நீங்களும் ரெடி பண்ணி நீங்கள் தான் சமைக்கிறீங்களா?
எதுவுமே சாப் இல்லை, அம்மாச்சி தான் சமைக்கிறாங்க. நீ எதுவும் சாப்பிடாம இருப்பியா?
ஓகே டன்.
நாங்கள் உடனே எடுத்துகிட்டு வரோம்.
சீக்கிரம் சீக்கிரம் பசிக்குது.
ம், சொல்லிட்டேம்மா.
சொல்லிட்டியாப்பா?
ம்,
இந்த இதை
வறுத்துக்கிறோம்.
ஆமாம், வாசனை வர்ற வரையும் வறுத்தா போதும். ரொம்ப வறுக்கணும்னு இல்லை, வாசனை வர்ற வரையும் வறுத்துக்கிறணும்.
ம்
நான் என்ன பண்ணுவேன், ஒரு இது வறுத்து தான் செய்யணும்னு இல்லை, நைட் நைட்டே ஊற போட்டுட்டு செய்யலாம்.
ம்
இது வந்து வெள்ளையாக களி வச்சு இதில் நடுவில் குழி வச்சு குழி பண்ணி நல்லெண்ணெய் ஊற்றி கருப்பட்டி போட்டு பண்ணுவாங்க பாட்டி இவங்கெல்லாம்.
ம்
அது வந்து அந்த களி சூடாக இருக்கும் போதே அந்த குழி பறித்து நல்லெண்ணெய் ஊற்றி அதில் க கருப்பட்டி போடும்போது அந்த சூட்டில் கருப்பட்டி இலகிரும்.
ம் ம்
அப்படியே வெள்ளை களியாக தொட்டு தொட்டு சாப்பிடுவாங்க.
ஆமாம், நான் சாப்பிட்ருக்கேன்.
சாப்பிட்ருக்கியா?
ம்
அந்த உளுந்து வாசம் வரும்போதே எடுத்துடணும். சரியா?
ம்
எடுத்து ஒரு பாத்திரத்துக்கு. இப்போ நான் வந்து தனியாக வெள்ளை களியும் அதுவும் செய்யலை, நான் கருப்பட்டியை உள்ளேயே போட்டு கிண்ட போகிறேன்.
ம் ம் ம்
இது வந்து அவ்வளோ ஹெல்த்தியானது.
எல்லார் வீட்லேயுமே பண்ணுவாங்க. இதே தான் வெந்தயத்துலையும் செய்யணும். சரியா?
ம்.
வெந்தயக்களியும் இதே மாதிரி தான். ஆனால் வெந்தயத்தை வந்து இப்படி வறுத்து செய்ய வேணாம், நைட்டு ஊற வச்சுட்டு இதே மெத்தடு தான்.
ம்.
வெந்தயக்களி செஞ்சோம்னா உடம்பு ஹீ சூடு குறையும், ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம்.
வெந்தயக்களி இதே மாதிரி தான் செய்யணும். வறுத்துட்டோமா?
ம்.
இது லேசாக புரிஞ்சா போதும். சரியா? இது ஆறவும் ஒரு நல்ல ஒரு ஈரம் இல்லாத ஒரு மிக்சி ஜாரில் பவுட்ரு பண்ணி வச்சுக்கிறணும்.
சூப்பர்.
சரியா? இந்த கேப்பில் என்ன செய்ய போகிறோம், கருப்பட்டியை பாகு காய்ச்ச போகிறோம்.
ம்.
கருப்பட்டியை பால் காய்ச்ச போகிறோம். இப்போ இந்த கப்புக்கு ரெண்டு கப்பு போட்டிருக்கேன் கருப்பட்டி.
ம்.
கருப்பட்டியை போட்டுட்டோம். கருப்பட்டி போட்டாச்சு. தண்ணி ஊற்றிடுவோமா?
ம்.
இந்த கப்பில் இந்த கப்பில் ஒரு கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். சரியா?
ம்.
அது ஆறுற வரைக்கும் இது இதாகட்டும், ரெடி ஆகட்டும். இது எதுக்கு பால் காய்ச்சுறேன்னா, மண் இதெல்லாம் இருந்துச்சுன்னா அதிலே நின்றுக்கிறோம். சரியா?
ம்.
காய்ச்சின பிறகு பாரு, இது ஃபில்ட்ரு பண்ணி வச்சுக்கிறோம். மண் தூசி எது இருந்தாலும் அப்படியே போட்டு கிண்டுவாங்க. இருந்தாலும் நம்ம அதை நல்லா இது பண்ணிடணும். இது கம்பி பதத்துக்கு வரணும், பதம் பார்க்கணும்லாம் இல்லை. கருப்பட்டி கா கரைஞ்சிட்டாலே போதும். தெரியுதா எதுக்கு காய்ச்சறேன்னு?
ம்.
கீழே மண் தெரியுதா?
ம்.
மண் சவுண்டு கேட்குது பாரு. மண்ணெல்லாம் இருக்கக்கூடாது. நல்லா கரைச்சிட்டு அப்புறம் இந்த பால் எடுத்து வச்சுக்கிறணும்.
நம்ம எவ்வளோதான் நல்லா வாங்கினாலும் ஏதாவது ஒன்று ரெண்டு மண் இருக்க தான் செய்யும்.
கருப்பட்டியிலையும் கல் இருக்கும், கருப்பட்டியிலையும் கல் இருக்கும். பாரு எவ்வளோ மண் இருக்குது பாரு,
ம். நர நரண்டது.
நர நரன்னு இருக்குது. இது வந்து ஃபில்ட்ரு பண்ணுறதுக்காக தான் இப்படி காய்ச்சுறோம்.
ம்.
இல்லைன்னா நல்ல இதாக இருந்தால் அப்படியே போட்டுடலாம். பாரு அது எவ்வளோ வருதுன்னு பாரு.
ம்.
அப்படியே போட்டு கிண்டுனோன்னா இது பூராமே அப்படியே இருக்கும். பாரு பாரு, நீ பார்த்தியா அந்த இதெல்லாம் அந்த குட்டி குட்டி தூசியெல்லாம் இருக்கும்.
ம்.
அவ்வளோதான் வேலை. இஷ்டமா இதை எடுத்து இங்கிட்டு வச்சுருவோம் ஓரமாக. வேலை பார்ப்போமா?
ம்.
இப்போ இந்த பாத்திரமெல்லாம் வேணாம். முதல்ல முடிய முடிய கிச்சனை க்ளீன் பண்ணிடணும். கிச்சனை க்ளீன் பண்ணிடணும். இப்போ ஒரு அடி கனமான பாத்திரம் அடி கனமான பாத்திரமாக எடுக்கணும், அப்போ தான் பிடிக்காது கீழே.
ம்.
சரியா? என்னடா இவ்வளோ பெரிய பாத்திரம்னு பயந்துடாத, கிண்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பத்தாமல் சிந்திக்கிட்டு கிண்டாமல்.
ஓகே.
இது நல்லா கனமான ஒரு கல் சட்டி, நல்லா வெயிட்டான இண்டாலியன் சட்டி வாங்கி வச்சுருக்கா என் பேத்தி, அதில் பண்ணுறோம்.
ம்.
இப்போ இதில் இதில் தான் உளுந்து எடுத்தோம்.
ம்.
இதில் ஒரு ரெண்டு கப்பு தண்ணியை ஊற்றிடணும். ரெண்டு கப்பு தண்ணியை ஊற்றணும்.
ஊற்றணும்.
ஊற்றிட்டோமா? இது கொதிக்கட்டும். கொதிக்கிறதுக்குள்ளார ஈரம் இல்லாத ஒரு மிக்சி ஜாரில் இதை கொட்டி பவுட்ரு பண்ணி வச்சுக்கிருவோம். தண்ணி கொதிக்கிறதுக்குள்ளே. இது நீ சாப்பிட்டு பாரேன், இது ஒரு டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும், அல்வா மாதிரி இருக்கும்.
ம். அந்த வெள்ளை கலரோட மிக்ஸ் பண்ணி பண்ணும்போது
அப்படி பண்ணும்போது நல்லாயிருக்கும்.
ஈஸியாகவும் டக்கு டக்குன்னு வாயில் போட்டுக்கலாம். ஸ்பூனை எடுத்து ஈஸியாக ஒன்று ஒன்று ஒரு ஒரு வாயில வச்சுக்கலாம்.
வாயில் போடலாம். ஆமாம் ஆமாம்.
சூப்பர், நல்ல ஐடியா.
நெல்லுக்கு பாயிறது புல்லுக்கும் பாயிற மாதிரி நல்லா பாப்பாவுக்கு நாட்டுக்கோழி அடிக்க நீயும் சாப்பிட்டுக்கிற, மீன் எடுக்க சாப்பிட்டுக்கிற, எதுனாலும் உனக்கு சேர்த்து கிடைக்குது.
ம். ஆமாம். ஆமாம்.
சாப்பிட்டுக்க சாப்பிட்டுக்க. இந்த நேரம்தான் பேத்தி சாப்பிட மாட்டேங்கிறா, இவர் ரசித்து சாப்பிட்றாரு. அரைச்சிடுவோமா?
ம், அரைச்சிருங்க.
அரைச்சாச்சு.
ம்.
ரொம்ப நைஸாக பவுட்ரு பண்ணக்கூடாது, ஒரு மாதிரி கொஞ்சம் குறை குறைப்பாக.
ம். ரைட் ரைட்.
சரியா? ரொம்ப நைஸாக பண்ணக்கூடாது, கொஞ்சம் குறை குறைப்பாக பண்ணணும். எடுத்துடலாமா? இப்போ இதில் ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றிட்டோமா?
ம்.
இப்போ இந்த மாவை பூரா இதில் கொட்டிடணும். மாவை இதில் கொட்டிக்கிறணும். நம்ம பாட்டி இவங்கெல்லாம் என்ன செய்வாங்கன்னா அதிலே போட்டு கிண்டுவாங்க.
ம். ம்.
அதில் போட்டு கிண்டும் போது அவங்களுக்கு வந்து அந்த ஒரு அகப்பை வச்சுருப்பாங்க, களிக்குனே ஒரு அகப்பை வச்சுருப்பாங்க.
ம்.
அந்த அகப்பையில் கிண்டுவாங்க. கட்டிப்படாமல் கிண்டணும்.
ம்.
நம்மளுக்கு கட்டி படாமல் கிண்ட முடியாது.
ம்.
அதனால் ரெண்டு கப்பு ஊற்றிட்டோம். இதில் ஒரு ரெண்டு கப்பு ஊற்றிடணும். சரியா?
ஊற்றி கரைச்சிடணுமா?
ஊற்றிட்டு கரைச்சிட்டு ஊற்றிட்டோம்னா
ம்.
கட்டி இல்லாமல் இருக்கும்.
இப்போ முதல் நாள் நைட்டு ஊற வச்சுன்றீங்களா, அதை என்ன பண்ணுவீங்க?
ஆ அதுவும் இதே மாதிரி தான். அதுவும் ஊற வச்சு அந்த மாவு இருக்குல்ல, அந்த மாவில் இதே மாதிரி தோசை பதத்துக்கு கரைச்சிக்கிட்டு
ம். அரை அப்படியே அதையும் அரைச்சி இது பண்ணுவீங்க.
அது அதுவும் க பச்சையாக வறுக்காமல் பச்சையாக அரைப்போம்.
ம். ஓகே ஓகே ஓகே.
இது கொஞ்சம் வாசமாக இருக்கும். உளுந்தங்களி, உளுந்தஞ்சோறு, உளுந்தில் எல்லாம் வேணாலும் பண்ணலாம். எலும்பு உடஞ்சிருதுல, எலும்பு உடஞ்ச எலும்பவே உளுந்த மாவும் முட்டை முட்டை வெள்ளைக்கருவு இருக்குல்ல, அதையும் போட்டு தான் பத்து போடுவாங்க.
ம் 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 ம்
உடஞ்ச எலும்பவே ஒட்டுதுன்னா அந்த உளுந்துக்கு எவ்வளோ பவர் இருக்குது பார்த்தியா?
ம் ம்.
இதை கிண்டிட்டு ஊற்றும் போது கட்டி வராது.
Okay okay.
ஆமாம், அந்த காலத்தில் பாட்டி இவங்கெல்லாம் செய்கிறதெல்லாம் பார்த்தா அவ்வளோதான் கிண்டுவாங்க. உளுந்தங்களி, கேப்பக்களி, அவங்களாம் அதான் நல்லா ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக இருக்காங்க. இப்போ உள்ள பிள்ளைங்க எங்கன சாப்பிடுதுங்க? அப்போ வாரத்தில் ரெண்டு நாள் கேப்பக்களி கிண்டுவாங்க. அதுக்கு கத்திரிக்காய் தொக்கு, தொ கடலை நிலக்கடல பருப்பு சட்னி கேப்பக்களிக்கு பண்ணுவோமா?
ம்
ம் கொதிச்சிருச்சு. இப்போ போடுவோமா? இதை கிண்டும் போது கட்டி சேராது. இது வந்து மிதமான சூட்டில் கிண்டிக்கிட்டே இருக்கணும். கையை எடுக்கக்கூடாது.
ம்
கையை எடுக்காமல் கிண்டணும். இப்போ எப்பயுமே இனிப்பு செய்யும்போது கொஞ்சம் அதில் உப்பு போட்டோம்னா அந்த இனிப்பு தூக்கலாக இருக்கும். கொஞ்சம் உப்பு போடலாமா? அந்த மட்டும் உப்பு லைட்டாக சிம்லேயே போட்டு இப்படி கிண்டணும். ம்
ம்
கெட்டியாயிருச்சா?
ம்
ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்க கருப்பட்டி பாகை ஊற்றணும்.
கருப்பட்டி பாகு.
இப்போ ஃபில்ட்ரு பண்ணதுனால தைரியமாக ஊற்றலாம். மண் இருக்காது, தூசி இருக்காது, எது இருக்காது. என்னடா களி கிண்டி கொடுக்க சொன்னால் எங்கள் அம்மா பாயாசம் செய்கிறாங்கன்னு நினச்சிடாத.
ம்
இந்த கொஞ்ச நேரத்தில் பாரு எப்படி இருக்குன்னு பாரு. இது வந்து தெறிக்கும், சரியா?
ம்
தெறிக்கும், கொஞ்சம் த தெறிக்கும்.
இந்த முட்டை முட்டையாக வந்து. ம்
தள்ளி நின்று கிண்டணும். இப்போ இப்படி தெறிக்கும் போது என்ன செய்யணும்? இந்த இந்த செக்கில் ஆட்டின எண்ணெயை அப்படியே மேலே ஒரு கிண்ணத்தையும் ஊற்றி விட்டுறணும்.
சிக்கிலாட்டிய. ம்
ஊற்றி விட்டுட்டு தெறிக்காமல் பார்த்துக்கிறணும். இதெல்லாம் நம்ம நம்ம செல்லக்குட்டி வந்துட்டார், சிங்கக்குட்டி வந்துட்டார் அப்படின்னு நம்ம சிங்கக்குட்டியை மட்டுமே பார்த்துட்டு இருக்கக்கூடாது.
ம் ம்
அந்த சிங்கக்குட்டியை கொண்டு வந்துச்சுல பாப்பா, அவளுக்கு நம்ம ஹெல்த்தியானது கொடுக்கணும்.
ம் இப்போ நான் அதான் பண்ணிட்டு வந்தேன்.
சொன்னியா?
இல்லை, இது சொல்லல. அவ இப்போதான் பா தம்பியை வந்து இதில் வச்சுட்டு வந்தா.
எதில் வச்சிருக்கா?
ஆஹ் சூரிய வெளிச்சத்தில் வைக்கணும்ல காலைல.
ஆமாம், காலைல வெளிச்சத்தில் வச்சிட்டாளா?
ஆமாம், மொட்டை மாடியில் வச்சுட்டு வந்தா.
ஆ
வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கறி சட்டி மாதிரி வந்தா.
ஐயோ,
நீ என்ன விளையாடுற, வேர்த்து ஊற்றி இருந்துமே. ஸோ சொன்னேன் சன்ஸ்கிரீன் லோஷன் போட்டுக்கோன்னு சொன்னமே, இப்போ எடுத்து அதை யூஸ் பண்ணான்.
ஏற்கனவே நிறைய வச்சிருக்காளே.
அதான் அது ஒரு பெய்ட் ப்ரொமோஷன்லாம் வந்துச்சு. ரொம்ப நாளாக அதை பயன்படுத்தாமவே இருந்தோம்.
சரி சரி.
பார்த்தா இன்னைக்கு அது வந்து ஒரு சான்ஸ் ஆகி ஈக்குவல் பண்ணியாச்சு.
ம்
பட் உண்மையாக அது ஒரு நல்ல ஒரு ஐட்டம். ம் ம்
சும்மா தானா சும்மா தானா பத்து மாதம் சுமந்தது இன்னும் கையில் சுமக்கணும்.
ஆமாம்,
தூக்கம் கெடும், நைட்டெல்லாம் தூக்கம் கெட கெடுது.
நைட் நான் பார்த்துக்கிறேன், பகலில் நீங்கள் பார்த்துக்கோன்னு சொல்லிட்டேன்ல. நைட் நான் லேட்டாக தூங்க.
நீ நைட்டு ஃபுல்லாக என் பிள்ளை பிரியங்கா பார்த்துக்கிறான், நான் நான் பார்த்துக்கிறேன்.
ம்
பாப்பா பாவம் அது.
இல்லை, குட்டியாக அதனால தூக்க பயமாக இருக்கு. அதனால் வளர்ந்த பிறகு நான் பார்த்துக்கிறேன்.
ஆமாம்.
வளர்ந்த பிறகு நான் அவனும் நாங்கள் பாட்டு படம் பார்த்துக்கிட்டே உட்காந்துருப்போம்.
இவங்க தாத்தாவும் அவங்க அப்பாவும் என்ன பண்ணுறாங்க, ரெண்டு பேரும் வருவாங்க.
இது
ஐ அவங்க தாத்தா வருவார், ஒரு விசிலை போடுவார், கொஞ்சிக்கிடுவார். இவர் வருவார், டேய் தம்பி எனக்கு பயமாக இருக்குது தூக்குறதுக்குன்னுவாங்க.
ம்
அதனால் இவங்க ரெண்டு பேரும் சும்மா அப்படியே பாசத்தை மனசுக்குள்ளே வச்சுக்கிறாங்க. ஆனால் வேலை பூரா எங்கள் ரெண்டு பேருக்கும் தான். எனக்கு என் மக பிரியங்காவுக்கு மட்டும்தான். ஊற்றின எண்ணெயெல்லாம் காணோமா?
ம்
எல்லா எண்ணெயும் மேலே வந்துடும். நம்ம ஊற்றின ஒரு கரண்டி எண்ணெயும் மேலே வந்துடும். வந்துருச்சுன்னா பதம் வந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். ஏ களி வெந்துருச்சா வேகலையான்னு எப்படி பார்க்குறது அப்படின்னு நினைக்கக்கூடாது. எண்ணெய் பூரா அப்படியே நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு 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 மேலே வந்துடும். களி ரெடி அப்படின்னு ஊற்றின எண்ணெய் பூரா அப்படியே மேலே வரும். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா உனக்கு தெரியும், அந்த ஊற்றின எண்ணெயெல்லாம் வந்துருச்சுன்னா அப்படியே அல்வா மாதிரி வரும்.
ம்
ரெடி ஆயிடுச்சு. ஊற்றின எண்ணெயெல்லாம் வெளியில் வருதா?
சூப்பர். ஆமாம்.
அந்த அந்த பிம்பிள்ஸ் வழியாக வருது பாரு.
ம் ம் <laughs> பபுள்ஸ்.
சச்சி பபுள்ஸ் இந்த வருதா ஊற்றின எண்ணெயெல்லாம்?
ஆமாம் ஆமாம்.
அது சட்டியில் ஒட்ட மாட்டேங்குது பாரு, தெரியுதா?
ம் சூப்பர்.
பாரு சட்டியில் ஒட்டுதா?
ஹோட்டலில் இந்த அளவுக்கு வரணும்.
இதுதான் பதம். சரியா?
ஆ, இதுக்கே ஒரு பதினஞ்சு நிமிஷம் கிண்டிருமா?
இந்த அளவுக்கு வரணும். அப்படியே ஒட்டா. ஆமாம்,
பதினஞ்சு நிமிஷம் அடி பிடிக்காம விடாமல் அது கிண்டணும்.
விடாமல் கிண்டனா அடி கனமான பாத்திரனாலே அடி பிடிக்காது.
ம்
அந்த ஊற்றின எண்ணெயெல்லாம் வந்துருச்சு. இங்கே பாரு சட்டியில் ஒட்டாமல் வருது பாரு, நெல்லு நெல்லுன்னு.
ஆமாம்.
ஃபஸ்ட்டு என் பேத்திக்கு.
ஓகே. இப்படி இது வறுத்தரைச்சது சூப்பராக இருக்கா, இல்லை எப்படி நீங்கள் ரெகுலராக பண்ணுற அந்த ஊற வச்சது கரெக்டாக இருக்கும்?
இல்லை ரெண்டுமே நல்லாயிருக்கும். வறுத்து அரைச்சது வந்து கொஞ்சம் வாசமாக இருக்கும், அது வந்து பச்சையாக இருக்கும்.
ம் ஓகே ஓகே.
ரெண்டுமே உடம்புக்கு நல்லது தான். இப்படி ஒரு நாள் செஞ்சு பாருங்கள், அப்படி ஒரு நாள் செஞ்சு பாருங்கள். அல்வா ரெடி. வே uluntha kali அல்வா பதத்துக்கு ரெடி.
ஆஃப் பண்ணியாச்சு, அவ்வளோதான். அப்படியே எடுத்து வச்சு சாப்பிட்டோம்னா கொஞ்ச நேரத்தில் இது இறுகிரும்.
ம்
அப்படியே ஸ்பூன் போட்டு பிள்ளைக்கு ஃபஸ்ட்டு பாப்பாவுக்கு அப்புறம்தான்.
Okay done.
எல்லோரும் இதே மாதிரி உளுந்தங்களி செஞ்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. வயசானவங்க எல்லாருமே இன்றைக்கி வந்து மூட்டு வலி, இடுப்பு வலி, கை கால் வலி, ஜாயிண்ட் பெயின் எல்லாத்துக்குமே என்ன பண்ணுறோம்? மாத்திரை மாத்திரை மாத்திரைன்னு டேப்லெட்டாக எடுத்து சாப்பிட்டுட்ருக்கோம். அது வந்து சைடு எஃபெக்ட்டு. இதெல்லாம் முன்னோர்கள் கண்டுபிடிச்சது. உளுந்தங்களி, வெந்தயக்களி, ஏதாவது ஒன்றுனா உடனே களியை கிண்டி கொடுங்கப்பான்னுவாங்க. உளுந்த மாவு இதெல்லாம் வச்சு இது பண்ணுவாங்க. இது என்னது பாரு,
மாமா சொன்னார், டிஃபன் சாப்பிடாம இரு, அம்மாச்சி சுட சுட களி கொண்டு வராங்கன்னு.
எப்படி இருக்கு?
ஆ, தலை தலைன்னு சிறப்பாக இருக்கானே, புட்டிங் மாதிரி இருக்கு.
நல்லா இருக்கா? ம் இப்போ இவ்வளவு அம்மாச்சி தின்ன சொல்கிறாங்கன்னு நினச்சி பயந்துராத. குட்டி பவுலு, நீ சாப்பிட சாப்பிட தருவேன், சரியா?
ஆ ஓகே டன்.
சாப்பிட்டு பாரு,
சூப்பராக இருக்கு. நெல்லு நெல்லு செம்மையாக இருக்கும்.
நல்லா இருக்காடா
உளுந்தங்களி அம்மாச்சி
உளுந்தங்களி? உனக்கு இப்போ இடுப்பு வலிக்குதுன்றையில், இடுப்பு வலிக்குது, முதுகு வலிக்குதுன்ற, அதுக்கெல்லாம் இது நல்லது.
சூப்பராக இருக்கு,
ம் இது கெடாது, ஒரு வாரத்துக்கு கூட வச்சு சாப்பிட்லாம்.
நல்லா இருக்கு.
இது எப்போயெல்லாம் உனக்கு சாப்பிட்ணுன்னு தோணுதோ, எப்படி வெள்ளைப்பூடு க கருப்பட்டி செஞ்சு கொடுத்தேன்ல, அது மாதிரி இதுவும் சாப்பிடணும்.
நறுக்கு நறுக்குன்னு. ஆமாம், ஒரே இந்த கை வைத்தியங்கள் தான் ஆஃப்டர் ப்ரெக்னென்ட் டெலிவரியிலேருந்து.
ம் ஆமாம் ஆமாம். அந்த காலத்துலலாம் எங்கே ஆஸ்பத்திரி?
சூப்பராக இருக்கும்.
இப்படி இதுங்களை தான் கொடுத்து கொடுத்து இது பண்ணிக்கிருவாங்க.
நல்லெண்ணெய் டேஸ்ட் அப்படி இருக்கு.
ம் செக்கு எண்ணெய், செக்கு எண்ணெய் நல்லா இருக்கா?
ஆ, செக்கெண்ணெய் சூப்பராக இருக்கு, உண்மையில செம்மையாக இருக்கும்.
இது அவ்வளோ நல்லது.
கண்டிப்பாக இந்த ரெசிபி எடுத்தீங்களா அம்மாச்சி வீடியோ?
எடுத்திருக்கேன் எடுத்திருக்கேன், சாப்பிடுங்க.
அப்போ எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குது. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க எல்லாருமே சாப்பிடலாம்ல?
எல்லாருமே சாப்பிட்லாம், எந்த நேரம் சாப்பிட்லாம். வாரத்தில் ரெண்டு நாள் வச்சு சாப்பிட்ணும். உளுந்தஞ்சோறு, உளுந்தங்களி எல்லாமே வச்சு சாப்பிட்ணும்.
சூப்பராக இருக்குது, சிறப்பாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கீழே சொல்லுங்கள். ஓகே, கமெண்ட்டில். ஓகே, பாய்.
நீ நீ ஆரோக்கியமாக இருந்தேன்னா தான் குட்டி எனக்கு நல்லா பால் கொடுக்க முடியும்.
ம் ஆமாம், ஏன்னா மதர் ஃபீட் தான் பண்ணுறேன்.
அதனால் ஆமாம்,
ஸோ கண்டிப்பாக இந்த ஃபுல் vlog உங்களுக்கு ரொம்ப பிடிச்சுன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
உங்கள் பாண்டியம்மாக்கு பெல் பட்டன் தட்டினாலும் வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். உளுந்தங்களி ட்ரை பண்ணிட்டு சொல்லுங்கள். பாய்.